ஹரி ஓம். நமஸ்காரம். பதினெட்டு சித்தர்கள் அருளியபடி நூற்று எட்டு அபூர்வ காயகல் மூலிகைகளால் செய்த ஸ்ரீ சாது சஞ்சீவினி ஐஸ்வர்ய கணபதி விரதம் இருந்து மூலிகைகளுக்கு சாபநிவர்த்தி அளித்து சித்தர்கள் முறைப்படி அருளிய ஸ்ரீ சாது சஞ்சீவினி ஐஸ்வர்ய கணபதி. இந்த கணபதி நப்பாஷாணத்துக்கு ஒப்பானது. ஸ்ரீ சாது அபூர்வ சஞ்சீவினி ஐஸ்வர்ய கணபதியை வீடு, தொழில் கூடங்கள், வியாபாரம் செய்யும் இடங்களில் வைத்து வணங்கி வந்தால் நஷ்டங்கள் குறையும், கஷ்டங்கள் விலகும், லாபங்கள் பெருகும், தொழில் விருத்தி ஏற்படும். பொறாமை திருஷ்டியைப் போக்கி சகல செல்வங்களையும் தரும் ஸ்ரீ சாது சஞ்சீவினி ஐஸ்வர்ய கணபதி ஆரோக்கிய வாழ்வைக் கொடுக்கும். வாழ்க்கையில் தடைகளை நீக்கி நல்வழி காட்டும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வரும் திருமண முயற்சி, வேலைவாய்ப்பு முயற்சி, தொழில், வியாபாரம், வீடு கட்டுதல் முதலியவை உடன் சித்தியாகும். ஸ்ரீ சாது சஞ்சீவினி ஐஸ்வர்ய கணபதி பெருமானை பூஜித்து நற்பலன்கள் பெற்று வாழ மிகச் சிறந்தது. ஸ்ரீ சாது சஞ்சீவினி ஐஸ்வர்ய கணபதியின் குணம் மிக உயர்ந்தது எனவும் இதனை சாதாரணமாக வீடுகளில் வைத்திருந்தாலே தோஷங்கள் நீங்கி சுபிட்சம் பெருகும் என்றும், மேலும் ஸ்ரீ சாது சஞ்சீவினி ஐஸ்வர்ய கணபதி வீட்டில் வைத்து பூஜித்து வந்தால் நல்ல முயற்சிகள் அனைத்திற்கும் தடைகளை நீங்கி காரிய சித்தி ஆவதுடன் சகல பலன்களும் பெற்று மன நிறைவு பெறுவர். பூஜிக்கப்பட்ட சக்தியூட்டப்பட்ட ஸ்ரீ சாது சஞ்சீவினி ஐஸ்வர்ய கணபதி. ஸ்ரீ சாது சஞ்சீவினி ஐஸ்வர்ய கணபதியின் தன்மையை அறிந்து கொள்ள போனிலோ அல்லது நேரிலோ சுவாமிஜியை தொடர்பு கொள்ளலாம். குருவருளும் திருவருளும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும். இந்த செய்தியை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு பகிரவும். நன்றி. வணக்கம். ஹரி ஓம்.